உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா 6 மாதங்களாவது அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட வேண்டும் என்று திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi காட்டமாக தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்திலே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஆணவமாக அகங்காரத்தோடு அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்துகிற வகையில் இந்த நாட்டினுடைய தட்பவெட்ப நிலையை புரியாமல் அம்பேத்கர் அவர்களை பற்றி அமித்ஷா நேற்றைக்கு பேசியிருக்கிறார். உடனடியாக பாரதிய ஜனதா அதனுடைய தலைவராக இருக்கிற மோடி பாராளுமன்றத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவரை அமித்ஷாவை குறைந்தபட்சம் ஒரு 6 மாசமாவது அமைச்சரவையிலிருந்து நீக்கினால்தான் இந்த நாட்டு மக்களை மோடி மதிக்கிறார் என்ற அர்த்தம்.
நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசியதாக கூறி தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை தலைமை தபால் நிலையம் முன்பாக MLA Muthuraja, mayor Thilagavathi உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி புதிய பாலம் அருகில் உள்ள அம்பேத்கர் சிலையை தண்ணீர் ஊற்றி கழுவி திமுக ஒன்றிய செயலாளர் மனோகரன் மாலை அணிவித்தார். அதன் பின்னர் திமுக நிர்வாகிகள் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி புதிய பேருந்து நிலையம் அருகில் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் புறவழிச்சாலை கீரனூர் பகுதியில் அமித்ஷாவின் புகைப்படத்தை திமுகவினர் எரிக்க முற்பட்டனர். பின்னர் அங்கிருந்த போலீசார் அதற்கு ஒத்துழைப்பு தராததால் புகைப்படத்தை கிழித்து தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். அம்பேத்கர் குறித்து பேசிய விவகாரத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பதவி விலக கோரி தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போராட்டம் மேற்கொண்டனர். திருப்பத்தூர் ரயில் நிலையத்தில் அமித்ஷாவிற்கு எதிராக கண்டன முழக்கங்கள் எழுப்பி விசிகவினர் போராடினர். தண்டவாளத்தில் இறங்கி ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ரயில் நிலையத்தில் திருப்பதியிலிருந்து விழுப்புரம் வழியாக புதுச்சேரி செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலை மறித்து ரயில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவலர்கள் ரயில் மறியலில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்திய பிறகு ரயில் புறப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு அமைந்துள்ள அம்பேத்கர் சிலை அருகே திரண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் திடீரென அமித்ஷா உருவ பொம்மையை எரித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியதால் பரபரப்பு நிலவியது. விழுப்புரம் கண்டமங்கலம் அருகே உள்ள சின்னபாபு சமுத்திரம் ரயில் நிலையத்தில் புதுச்சேரி விழுப்புரம் ரயிலை மறித்து விசிகவினர் போராடினர். அரை மணி நேரமாக ரயில் சேவை பாதிக்கப்பட்டதை அடுத்து மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.